Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம மூவி ட்ராக்கரான ரமேஷ் பாலா சார் அவர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அது பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம விடாமுயற்சி படம் வந்து ரிலீஸ் இல்லை பொங்கலுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ட்ராக்கர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகாது, பொங்கலுக்கு குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. ஸோ நம்ம ஏகேவோட ஃபேனான ரமேஷ் பாலா சார் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதில் வந்து பொங்கல் ஃப்ரைடே டென்த்து இந்த அன்னைக்கு குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லாமல் ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுத்துருக்காரு. ஸோ பிப்ரவரி டென்த் வந்து படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு நம்ம ரமேஷ் பாலா சார். ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு சில படங்கள் வந்து அஃபிஷியலாக டேட் லாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனாலுமே நம்ம குட் பேட் அக்லி படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா தமிழ் சினிமாவை பொறுத்தளவுக்கு என்னோட ஒரு பர்சனல் பாயிண்ட் ஆஃப் வியூ படி படங்கள் மற்ற தமிழ் படங்கள்லாம் தள்ளி போயிடும் அப்படின்றத ஒரு உண்மையான விஷயம். ஆனால் பார்த்தீங்கன்னா தெலுங்கானா சைடில் வந்து கேம் சேஞ்சர் ரிலீஸ் ஆகுது, அதே மாதிரி ஓவர்சீஸ்லேயும் ரிலீஸ் ஆகுது. அதே மாதிரி நம்ம துணிவு படமே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய உள்ள சக்கப்போடு போட்டுச்சு ஓவர்சீஸில். அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா eighty to ninety percent theatre பார்த்தீங்கன்னா நம்ம குட் பேட் அக்லி படத்துக்கு தான் கிடைக்கும் அப்படின்றத ஒரு உண்மையான விஷயம் கைஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த வீரதீர சூரன் இந்த படத்தோட ரிலீஸும் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வணங்கானும் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ரிலீஸ் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னோட பர்சனல் பாயிண்ட் ஆஃப் வியூ நம்ம ஏகே படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த குட் பேட் அக்லி படத்துக்கு கூட வந்து எந்த படமே மோதாது அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். தெலுங்கானா சைடு பார்த்தீங்கன்னா கேம் சேஞ்சர்ஸ்க்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் தேட்டர்ஸ் போகும். அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் தேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து லாக் பண்ணி வச்சிருக்காங்களாமா. இப்போ அதான் வந்து ஒரு நியூஸ் கிடச்சிட்டு இருக்குது. ஏன்னா தெலுங்கானா சைடு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மார்க்கெட் இருக்குது அப்படின்றதுனால ஓவர்சீஸ்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் இருக்குது. ஸோ ஓவர்சீஸில் Game Changer and Good Bad Ugly ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரமேஷ் பாலா சார் வந்து ஒரு ட்வீட் போட்டார், படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் அப்படின்ற மாதிரி. இது கேட்டவொடனே பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான ஹாப்பி ஆயிடுச்சு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you.